ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்குள்ள வீடியோ என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்ம அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல நம்ம Bahrain உள்ள மன்னர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஹமோ டவுன்ல அல் ஜசீர் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கோம். அப்போ இந்த வீடெல்லாம் நம்ம சுத்தி பார்ப்போம். நான் வந்து பார்த்த மக்களே, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நிறைய கார்டன்லாம் வச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்து வர்றதுக்கு மக்கள் நம்ம மேப்பு போட்டு இங்க வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இங்க location கரெக்டாக வர்றதில்லை. அதனால இதனுடைய லொக்கேஷனை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு குறிப்பு ஒன்றும் எழுதிட்டு இல்லை. ஆனால் எனக்கு தோணுது, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் ஈவினிங்லாம் வந்து உட்காந்து மீட் பண்ணுறது, பின்ன கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா பேசுறதுக்கான ஒரு ரூம் மாதிரி தான் இந்த ரூம் இருக்குது. இதுக்கு உள்ளே போக முடியாது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பனை ஓலை மரக்கட்டைகளில் தான் இது செஞ்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
மக்களே, இப்போ இது வரைக்கும் நீங்கள் கோட்டைக்கு வெளியே இருக்கிற இதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. வாங்க நம்ம இனி கோட்டைக்குள்ளே போகலாம். கோட்டைக்குள்ளே நம்ம உள்ள என்ட்ரன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் நம்ம திண்ணன்னு சொல்லுவோம், சிட் அவுட்டு, அந்த இதுதான் மக்களே இது. பின்ன நம்ம நிற்கிற இடம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த இடத்துல தான் நிற்கிறோம். ஆப்போசிட் ரூம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா மன்னர்களை பார்க்கறதுக்கு வேறு ஊரில் இருந்துலாம் வருவாங்க. பின்ன ராஜ குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாரும் உட்காந்து பேசுறதுக்கான ஒரு மெஜிலிஸ் ரூமு தான் இந்த ரூமு மக்களே. இந்த ரூமை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது மக்களே. அதுவும் இல்லாமல் மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா மரக்கட்டைகளும் ஓலைகளாலும் செஞ்சுருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ஏசிகள் இல்லாததுனால தணுப்பாக இருக்கும். பின்ன அவங்க அந்த காலத்து யூஸ் பண்ண பைசாக்கள் எல்லாம் அவங்க ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மக்கள் இந்த ரூமை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனுடைய கலர்ஸும் அவங்க இந்த பில்லோஸு அந்த சோபா செட்டு வந்து தரையில் செஞ்சு வச்சிருக்கிற அந்த டிசைன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பின்ன எல்லா ரூம்லேயும் பார்த்துட்டிங்கன்னா கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து கைவினை பொருட்கள் வந்து ரொம்ப அழகான அழகான டிசைன் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு மக்களே இந்த ரூமு. இதுதான் மக்களே அந்த கோட்டையை சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த ஃபுல் கோட்டை. நடுவில் ஒரே ஒரு மரம் மட்டும் வச்சுருக்கிறாங்க மக்களே. இந்த ரூமை பார்ப்போம் வாங்க. இந்த ரூமை பார்த்துட்டிங்கன்னா கிச்சன் ஏரியா, சமையல் அறை, அந்த ரூமை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவங்களுக்கு தேவையான சமைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த ரூமில் தான் அவங்க வச்சுருக்காங்க. இந்த ரூமு பார்த்துட்டிங்கன்னா வரே வா, இது பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் தண்ணி குடிப்பாங்களே அந்த பொருள் தான் அவங்க வச்சுருக்காங்க. பின்ன இதில் ஏகப்பட்ட ஜெக்குகள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த ரூமு என்ன ரூமுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பேரிச்ச பழங்களை அவங்க வந்து பறித்து பின்ன இந்த ரூமு வந்து அவங்க ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. பின்ன வேறு நாட்டுகளுக்கு கொடுக்கறதுக்கும் பின்ன அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கும் அப்போ அந்த கஜூரை வந்து சேகரிக்கக்கூடிய ஒரு ரூமாக தான் இந்த ரூம் வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஓலையில் செஞ்சு செஞ்சு வச்சுருக்காங்களே, இது எல்லாமே கஜூரை வந்து சேகரிக்கக்கூடிய ஒரு ரூமு தான் இந்த ரூமு மக்களே. ஸோ இது வந்து சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. வாங்க இந்த ரூம் என்ன ரூமுன்னு பார்ப்போம். எல்லா ரூமுமே திறக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு மக்களே. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு ரூமும் அவங்க அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. ரூம் வந்து கேட்டிங்கன்னா மன்னர் ரூம் மக்களே. அவங்களுக்குன்னு ஒரு சின்னதாயிட்டு ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு பாத்ரூம், சூடு தண்ணி சூடு பண்ணுறதுக்கு உள்ள ஒரு அந்த பாத்திரம் சொல்லுவாங்களே, பின்ன மரக்கட்டையிலான செருப்பு இருக்குது. பின்ன அவங்களுக்கு தேவையான சின்ன ஸ்டோர் ஒரு பெட்டியும், பின்ன அதுலேயும் உட்காந்து பேசுறதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது அவங்களோட கட்டில் இருக்குது. பின்ன ஆப்போசிட்டு பார்த்துட்டிங்கன்னா குரான் இருக்குது படிக்கிறதுக்கு. பின்ன எல்லா ரூம்லேயும் கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருளை வச்சுருக்காங்க. இந்த ரூமில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலும் கீழே பார்த்துட்டிங்கன்னா ரெட் கலர் கார்பெட் தான் போட்டிருக்காங்க. வாங்க மேலே பார்ப்போம். மேலே வந்து என்ன ரூமு கேட்டுட்டிங்கன்னா சம்மர் ரூமு. அதாவது சூடு காலத்துலேயும் இந்த ரூமு தணுப்பாக இருக்கும். அது எப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த ரூமு கதவு திறந்துருக்கு பார்த்துருக்கீங்களா? அதேமாரி மூணு பக்கமும் செவுரு இருந்தாலும் ஒவ்வொரு இதுலேயும் சின்ன சின்ன ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது. அப்போ இந்த மூணு செவுட்டுக்குள்ள ஜன்னலை நம்ம திறந்தாலும் எந்த சைடில் இருந்தாலும் காற்று வரும் மக்களே. அப்போ அது இந்த ரூமு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சூடு வராது. இப்போ நான் காட்டுற பாருங்க, இந்த கபோர்டு பக்கத்தில் இருக்கு பாருங்களா ஒரு மரக்கட்டையில், இதில் ஒரு நாலு கதவு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அதேமாரி கட்டிலுக்கு பேக் சைடு, பின்ன அதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்துட்டிங்கன்னா நாலு அண்ணா இருக்கும். இந்த இது அவங்க திறந்து வைக்கும்போது ஏதாச்சும் ஒரு சைடுல இருந்து இவங்களுக்கு காற்று வரும். ஸோ அப்போ இந்த ரூம் வந்து சூடாக இருக்காது. இதுவும் மன்னர் மன்னரோட அறை தான் இது.
மக்களே, இன்னொரு ரூமு. இதுதான் ராஜாவு பிறந்த ரூமு நம்ம பார்க்க போறோம். வாங்க, அவர் எப்படிப்பட்ட ரூமா பிறந்திருக்காருன்னு நம்ம பார்ப்போம்.
உள்ளே போகும்போது ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த மக்கள் எப்படி அவங்க பிறந்திருப்பாங்க அந்த ரூமு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இந்த ரெட் கலர் கட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம இப்போ இருக்கிற ராஜாவோட அவங்க அப்பா பிறந்த ரூமு தான் இந்த ரூமு. இங்கேயும் பார்த்துட்டிங்கனாலும் சிவப்பு கலர் கார்பெட் தான் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லா செவுத்துலேயும் அந்த கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்களும், பின்ன ஒரு பெரிய அழகான ஒரு கபோர்டு, பின்ன அந்த காலத்தில் தண்ணி குடிக்கிறதுக்குள்ள ஜெக்குகள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இந்த ரூம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் மக்களே. ஆனால் எல்லா ரூம்லேயும் ஒரே கலர் பெயிண்டிங் தான் அடித்து வச்சுருக்கிறாங்க. பட்டு வேற லெவலாக இருக்குது நம்ம கிங்கு பிறந்த ரூமு. சூப்பர். அப்புறம் அப்படியே கீழே இறங்கி வந்தோம் மக்களே. கீழே வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு ரூமு கூட இருக்குது. வாங்க என்னன்னு பார்ப்போம். இந்த ரூமு எனக்கு ஆக்சுவலி ஒரு ரூம் சொன்னாங்க. என்னென்னா உமன்ஸு மெஜ்லிஸ் ரூமு. அதாவது பெண்கள் வந்து அவங்களுக்குள்ளே பேசுறதுக்கான ஒரு ரூம் உண்டு. ஸோ அந்த ரூமு தான் நினைக்கிறேன் போர்டில் போட்டிருந்து. ஆமாங்க மக்களே, இதே தான். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக பேசுறதுக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு சிறிய மெஜ்லிஸ் மாதிரி ஒரு ரூமு. அவங்களுக்குள்ளே பேசுறது, பின்ன விருந்தவர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே கலந்து உரையாடுறதுக்குள்ள ஒரு அழகான ரூமு தான். ரொம்ப நல்லா இருக்குதுல்ல ரூமு பார்க்குறதுக்கு. இங்கேயும் அதே சேம் சிவப்பு கலர் கார்பெட்டு, கண்ணாடி பொருட்கள் சம்மந்தமாக தான் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். கோட்டைன்னா அந்த காலத்தில் ரொம்ப ரொம்பலாம் வச்சுருக்காம ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இந்த இது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா என்னன்னு தெரியல. இது அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு இல்லை. எனக்கு என்னமோ அவங்களுக்கு விளையாடுறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி பேசுறதுக்காகவும் இருக்கலாம். இது வந்து கேட்டிங்கன்னா குதிரைகளை வளர்க்குறதுக்கான ஒரு இடம் தான் மக்களே. ஒரு சின்ன இடம். இது வந்து இந்த கோட்டையோட கடைசியில் இருக்குது. இது வந்து அந்த காலத்து டாய்லெட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. பட் இது எப்படி அவங்க யூஸ் பண்ணாங்கலாம் தெரியல. ஆனால் இதுதான் அந்த டாய்லெட்டு.
மக்களே, இன்னைக்கு எடுத்த வீடியோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் கேட்டுட்டிங்கன்னா நம்ம எவ்வளோ விளாக் பண்ணியிருக்கோம். பட் இன்றைக்கி வந்து நம்ம இப்போ உள்ள ராஜாவோட ஃபாதர் பிறந்த ஒரு பேலஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம், அல் ஜசீரா ஹவுஸுக்கு. Bahrainல உள்ள மக்கள் யார் இருந்தாலும் சரி இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களை கூட்டுவாங்க, ஏன்னா நிறைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நல்ல ஒரு சான்ஸ் மக்களே. ஃப்ரைடே வந்து உங்களுக்கு கிடையாது, லீவு தான். டூ வீக்கெண்ட் டைமில் தான் உண்டு. அதுவும் ரெண்டு எயிட் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் தான் உண்டு. ஸோ மக்களே, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய் மக்களே.